நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவருடைய இறை அன்னையை நினைந்து மகிழ்ந்து நன்றி செலுத்தும் இந்த சிறப்பான நாளில் ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த பிரசன்னம் நம்மை நிறைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே நாம் நல்ல தெய்வத்தை, ஏதோ விண்ணப்பங்களை ஏற்று நம்மை ஆதரிக்கும் தெய்வத்தை இந்த நாளில் நாமும் ஆராதித்து பாடி புகழ்வோம்.
எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும். எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும்.
திருப்பாடல் 69 இன்று நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. இதன் வார்த்தைகள், எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும் என்ற சிறப்பான வரிகளை கூறி நாம் ஆண்டவரை நோக்கி மன்றாடும் வேளை கடவுள் நம்முடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிறார் என்பதை உணர்ந்த பிள்ளைகளாக திருப்பாடலின் இந்த வரிகளை பாடி ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம்.
எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும். எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும்.
சேற்றில் நான் அமிழ்வதிலிருந்து என்னை காத்தருளும், என்னை வெறுப்போரிடமிருந்தும் ஆழ்கடலிலிருந்தும் என்னை விடுவித்தருளும் என்கிற வார்த்தை துன்பத்தின் கடலில் விழுந்து கிடக்கிற, துன்பக் கடலில் சிக்கி தவிக்கிற அத்தனை பிள்ளைகளையும் இறைவன் விடுவித்து ஆசீர்வதிக்கிறார். இந்த நன்மைத்தனத்தை உணர்ந்த பிள்ளைகளாக நாம் ஆண்டவரை நோக்கி பாடுவோம்.
எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும். எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும்.
திருப்பாடலின் வரிகள் சொல்கிறது, எளியேன் சிறுமைப்பட்டவன், காயமுற்றவன், கடவுளே நீர் அருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாய் இருப்பதாக. ஆண்டவர் அடிமைப்பட்டு சிறுமைப்பட்டு காயமுற்று கிடக்கிற பிள்ளைகளை ஆசிர்வதித்து நிறைவாக்குகிறார். அவருடைய இரக்கம் நம்மை நிறைத்து வழிநடத்துகிறது. ஆகவே நாம் நன்றியோடு பாடுவோம்.
எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும். எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும்.
வார்த்தை சொல்லுகிறது, கடவுளை நாடி தேடுகிறவர்களே உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. கடவுளுடைய பிள்ளைகள் ஊக்கமடைந்து கடவுளை நிறைந்த உள்ளத்தோடு மகிழ்ச்சியோடு தேடுகிறார்கள். நாமும் ஆண்டவரை நோக்கிய பிள்ளைகளாக இந்த நாளில் மட்டுமல்ல, இனி வருகிற நாட்களிலும் இறைவனின் துணை நமக்கு கிடைக்க மன்றாடுவோம்.
எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும். எனது விண்ணப்பத்திற்கு கடவுளே பதில் மொழி தாரும்.
அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பேரிரக்கத்திலே எங்களை நிறைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய இரக்கமும் கிருபையும் எங்களை காத்து வழிநடத்துவதாக இயேசுவின் நாமத்திலே மன்றாடுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.